என்ன செய்வோம்னு தெரியாது. ஆனால் ஒன்னன்னைக்கு நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை வந்து ஒரு நரக வாழ்க்கை. சாகலாம் கூட எங்களுக்கு நிம்மதி. செத்தா இந்த பிள்ளைங்க அனாதையாக போயிரும். பிள்ளைகளுக்காண்டி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். படுத்தா நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. இப்போ காலைல சாப்பிடுதா, பகலைக்கு சாப்பிடுதா, ஓடுறோம் ஓடுறோம் ஓடிட்டு தான் இருக்கணும். முடிஞ்சவங்களுக்கு ஒரு உதவியும் செய்யுங்க. இங்கே இருக்கிறவங்களாம் அவ்வளோ ஒரு பாவம். என் மனசுல இருக்க வேதனை தான் இங்கே ஒவ்வொரு அழுதுகிட்டு இருக்காங்க. சொல்ல எல்லாம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சொல்ல இல்லாமல் உள்ளுக்கு அழுதுகிட்டு இருக்காங்க. நான் சொல்லி உங்ககிட்ட சொல்லி அழுகிறேன். எந்த மந்திரிமா இதை கேட்குறவங்க சரி, யாராக இருந்தாலும் கேட்பீங்க, எந்த மந்திரிமா இருந்தாலும் சரின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச ஒரு நல்லதை செய்யுங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
மலையக மக்கள் இலங்கைக்கு வந்து குடியேறி சுமார் இருநூறு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் தற்போது வரை அடிப்படை வசதிகள் எதுவுமின்றி வாழ்ந்து வருகின்றனர். முக்கியமாக நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள இக்காலகட்டத்தில் மலையகத்தின் மலையுச்சிகளில் வாழும் மக்கள் ஒரு நேர உணவுக்காகவே வாழ்க்கையுடன் போராட வேண்டியுள்ளது. மலையகத்தில் வாழும் ஏழை எளியவர்களின் கல்வி நிலைமை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதால் பல தலைமுறைகள் கடந்தும் இன்னமும் கூலி தொழிலாளர்களாக வாழ்ந்து வருகின்றனர். ஆங்கிலேயர்கள் பல வருட காலம் இலங்கையர்களை அடிமைகளாக வைத்திருந்த பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கினாலும் இன்னமும் மலையக மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. மலையக மக்கள் இன்னமும் அடிமைகளாகவே நடத்தப்பட்டு வருகின்றனர். மக்களின் வாழ்க்கை நிலை இருண்டு போயிருந்த நிலையில் மலையக மக்களின் குழந்தைகளின் கல்விக்கு கரம் கொடுக்க சிவனருள் அமைப்பு முன் வந்தது. மலையக மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில் பாடசாலை வசதிகள் இல்லாத நிலையில் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கின்றமையால் இம்மாணவர்கள் இடைநடுவே கல்வியை கைவிட்டு தோட்ட தொழிலுக்கு செல்கின்றனர். இப்பிரதேசங்களில் ஆரம்ப கல்வியை வழங்கக்கூடிய பாலர் பாடசாலைகள் இன்மையால் மாணவர்களின் கல்வி நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இவர்களின் கல்வி நிலையை உயர்த்துவதற்காக சிவனருள் வித்திட்டது. தற்போது சிவனருள் அமைப்பு மூலம் மலையகத்தில் இருபத்தி எட்டு அறநெறி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டு இதில் இரண்டாயிரம் மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். லண்டனில் வசிக்கக்கூடிய சிவனேசன் ஐயா சிவசக்தி அம்மையாரின் நினைவாக சிவனருள் அமைப்பினூடாக இவ்வறநெறிகள் அமைப்பதற்கு வித்திட்டு நிதி உதவிகளையும் வழங்கி வருகின்றார். அது மட்டுமன்றி மாணவர்களுக்கு மதிய போசணை உணவையும் வழங்கி வருகின்றனர்.
மலையகத்தில் வாழக்கூடிய மாணவர்களின் கணினி அறிவை வழங்குவதற்காக சிவனேசன் ஐயா அவர்களின் அனுசரணையால் மலையக முதியோர் இல்லத்தில் கணினி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டு மிக சிறப்பாக நடாத்தப்பட்டு வருகின்றது.
Children who are treated by the Sivan Arul Foundation of country. Uh, after I came here, I was able to understand the situation in this foundation. There are a lot of children who doesn't know about the computers, even they don't know how to move the mouse and all. They are very, they are from very poor background. I'm so happy that we could, we were able to help for these uh, children. Uh, and their education level, I mean like the computer knowledge is very poor, but they are very helpful and they are trying to catch the things with us. These children, they were uh, talking to us regarding their backgrounds and all. They are from very poor fam- families, and as I told you, they doesn't know about the computers at all.
மாசில் வீணையும்.
சிவனருள் அமைப்பினூடா அமைப்பின் வழிகாட்டினூடாக வழிநடத்தப்படுகின்ற எமது அறநெறி பாடசாலை மிகவும் வறுமையின் கீழ்தான் ஆரம்பத்தில் நாம் தொடங்கினோம். மாணவர்கள் வருகை ஆக குறைவாகவே காணப்பட்டது. அதன் பின் எமக்கு ஒரு கண் திறந்தது போல் சிவனேசன் ஐயாவின் வழிகாட்டலின் கீழ் இரண்டு வருட காலமாக உணவு மதிய உணவு போசனை வேலை திட்டத்தில் வந்த பிறகு எமது மாணவர்களின் வருகையும் அதிகரித்து, அதே போன்று ஆல ஆரம்ப காலங்களில் இந்த ஆலயத்திலே ஒரு தேவாரம் பாடுவதற்காக கூட ஒரு மாணவர்கள் முன்வராத நிலையில் இன்று போட்டி போட்டுக்கொண்டு நான் பாடுகிறேன் நான் பாடுகிறேன் என்று அந்த மந்திரங்களை ஓதுவதற்காக இவ்வளோ மாணவர்கள் முன்வாரார்கள் என்றால் இந்த பாக்கியம் அந்த சிவனேசன் ஐயாவுக்கு தான் சேரும். அந்த சிவனேசன் ஐயாவும் அவருடைய துணைவியாரின் நினைவையொட்டி சிவசக்தி சிவனேசன் அம்மையார் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இதே போன்ற சேவைகள் மலையக மக்களுக்கு இன்னும் நிறைய நடக்க வேண்டும். இது நடப்பதில் அவர்களுக்கு எமது மலையக மக்கள் என்றுமே இதை நினைவு கூறுவோம். என்றும் நன்றி மறவாதவர்களாக நாம் இருப்போம். ஏனென்றால் இந்த மாற்றம் எமது பாடசாலை மேல மலையகத்தில் ஒரு இருபத்தைந்து மா அறநெறி பாடசாலைகள் நடக்குது என்று பெருமிதம் படுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
மே மேற்பிரிவுல இருந்து தான் கூடுதலான மாணவர்கள் வந்துட்டு இருக்காங்க. அவங்க இங்கேருந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு தூரம் வந்து நடக்கணும், நடந்து தான் போகணும். எந்த வாகனத்துலேயும் அவங்க போக மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மதிய உணவு நாங்கள் இங்கே கொடுக்குறனால அவங்களுக்கு அந்த போசாக்கான உணவு கிடைக்கிறதுலையும் எங்களுக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியாக அமையுது. அறநெறியில் இந்த மதிய உணவு வழங்குறனால அந்த நடந்து சென்று வர்றவங்களுக்கும் இந்த சாப்பாடு வந்து ரொம்ப உறுதுணையாக அமையுது. மதிய உணவை வ வழங்கிய எமது சிவனேசன் ஐயா அவர்களுக்கு வந்து கூடுதலான புண்ணியங்கள் சேர வேண்டும் என்று நாங்கள் இறைவன் என்ன செஞ்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம்.
மலையகத்தில் முதன்முறையாக மக்களின் துயரங்களை துடைத்து வாழ்விற்கு விளக்கேற்றுவதற்காக மலையக மக்களின் பிள்ளைகளின் அறநெறி கல்வியை மேம்படுத்துவதற்காக சிவனருள் அமைப்பினூடாக சிவசக்தி அம்மையாரின் நினைவாக சிவனேசனையா அவர்களின் உதவியால் மலையகத்தில் இருபத்தி எட்டு அறநெறி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டு அதில் கல்வி கற்கும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மதிய போசனை உணவும் வழங்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமின்றி மலையகத்தில் வாழ்கின்ற கல்வி கற்க ஆர்வம் இருந்தும் பொருளாதார நெருக்கடி காரணமாக கல்வியை செல் கைவிடுகின்றவர்களுக்கு ஒரு தூணாய் நின்று கல்வியை நிறுத்திவிடாது தொடர்வதற்கு கரம் நீட்டியுள்ளது சிவனருள் அமைப்பு. ஆயிரக்கணக்கான மக்களின் முகத்தில் கண்ணீரை துடைத்து துன்பத்தை துயரத்தை நீக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது சிவனருள் அமைப்பு. இன்று அறநெறி கல்வியுடன் மாத்திரம் நின்றுவிடாது மாணவர்களின் அனைத்து துறைகளிலும் தனது அறிவை விருத்தி செய்து கொள்வதற்கு அத்தியாவசியமான கணினி அறிவினை வழங்குவதற்காக கணினிகளை வழங்கி உதவி செய்த சிவனேசன் ஐயா அவர்களுக்கும் எமது அனைத்து மலையக மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் உங்களுடைய சேவை மக்களுக்கு தொடர்ந்து வழங்குவதற்கு தேவையான சக்தியை எல்லாம் வல்ல இறைவன் தந்தருள அனைத்து மலையக சொந்தங்களும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அது மட்டுமின்றி சிவசக்தி அம்மையாரின் நினைவாக அனைத்து அறநெறிகளுக்கும் ஊக்குவிப்புகளை வழங்கி வருகின்றமைக்கும் எமது அனைத்து அறநெறிகள் சார்பாகவும் சிரம் தாழ்ந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்திட்டங்களின் மூலம் பயனடைகின்ற ஏராளமான மலையக உறவுகளின் பிரார்த்தனையில் என்றும் நிலைத்திருப்பீர்கள். உதவிக்கரம் நீட்ட பல நிறுவனங்கள் இருந்த போதிலும் மலையகத்தை யாரும் திரும்பி பார்க்காத நிலையில் மலையக உறவுகளின் துயரத்தையும் துன்பத்திற்கே அடிமையான வாழ்க்கை நிலையை கண்டவுடனே சிவனருள் அமைப்பின் ஸ்தாபகர்களான வைத்தியர் திரு நமச்சிவாயம் ஜெகேந்திரன் ஐயா மற்றும் வைத்தியர் திரு ஜெயமோகன் ஐயா அவர்களின் அளப்பரிய சேவையின் விளைச்சலே இன்று மலையக மக்களின் கல்வி வளர்ச்சியும் மற்றும் புன்னகையுமாகும். இவ்வளப்பரிய சேவைக்கு அனைத்து மலையக மக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஷட் டவுன் பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம், ஒன் பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம், சீத்தை அலங்காரங்கள் வரைய தெரிஞ்சுக்கிட்டோம், இன்னும் கம்ப்யூட்டர் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சார் கேட்டார், உங்களுக்கு இதை யார் கிளாஸ் வச்சா அப்படின்னு. இப்போ நாங்கள் சிவனருள் அமைப்பில் தான் ஒரு கிளாஸ் நடத்துனாங்க சார். அங்கே போயிட்டு கிளாஸ் ஃபீஸ் தேவையில்ல, அங்கே போய் படிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு. சரி, நீங்கள் அழகாக செய்றீங்க, மற்ற பிள்ளைங்களுக்கு தெரியாத விஷயம் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு அப்படின்னு பாராட்டினாரு. அதனால நான் சிவனருள் அமைப்புக்கு நன்றி செலுத்துக்கிறோம்.
வணக்கம். என் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாள் இனிய நாள் அமையணும். அதே போல் எங்களுடைய சிவசக்தி அம்மை அவர்களுடைய ஆத்ம சாந்தி அடையணும். அவர்களுடைய நினைவாக மலையகத்தில் பல்வேறு சேவைகள் சிவனருள் அமைப்பின் மூலமாக இருபத்தெட்டு அறநெறி பாடசாலைகள், இருபத்தெட்டு தோட்டங்களில் அறநெறி பாடசாலைகள் இயங்கி வருது. அந்த அறநெறி பாடசாலை மூலமாக ஆயிரக்கணக்கான பிள்ளைகள், ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான பிள்ளைகள் வந்து கல்வி கற்று வராங்க. அறநெறி பாடசாலையில் ஒழுக்கம், அவர்களுடைய அதாவது எதிர்காலம் எப்படி அமையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் அந்த அறநெறி பாடசாலையை தொடர்ந்து நடத்திட்டு போகிறோம். சிவனேசன் ஐயா அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதிய போசன உணவு வழங்குறதோட அந்த பிள்ளைகள் எஜுகேஷன், அதாவது கல்வியில் முன் முன்மாதிரியாகணும், கல்வியில் முன்னேற்றம் அடையணும், மீண்டும் அவங்க தோட்ட தொழிலாளியாகி வறுமை கோட்டு கீழவே அவங்க பெற்றோர்கள் இன்னும் இருக்காங்க, அதே போல் இவங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி கம்ப்யூட்டர், அதாவது கணினி மயப்படுத்தப்பட்ட ஒரு கல்வி முக இதையும் கொண்டு வந்து வச்சிருக்காரு. இன்றைக்கி சிவனருள் அன்னலட்சுமி அன்பு இல்லத்தில் சிவனேசன் ஐயா அவர்களுடைய முயற்சியில் சிவனருள் அமைப்பின் பூரண உதவியுடன் இங்கே வந்து ஒரு கணினி நிலையம் இயங்கி வருது. அதுக்கு முழுமையான காரணமே எங்களுடைய சிவனேசன் ஐயா. ஐயா, உங்களுடைய இந்த எண்ணம் மென்மேலும் உயரணும். அதே போல் அம்மாவின் நினைவாக, எங்கள் சிவசக்தி அம்மாவின் நினைவாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் படிக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் நலன் பெறுறாங்க. அதே போல் பல்வேறான தோட்ட மக்கள், வறுமை கோட்டைக்கு கீழே உள்ள மக்கள் மனசில் சிவசக்தி அம்மா வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுல நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். எல்லாருக்கும் சிவசக்தி அம்மா அவர்களுடைய துணை இருக்கணும். எங்களுடைய சிவனேசன் ஐயா, உங்களுடைய உங்களை பார்க்கும்போதே எங்களுக்கு அந்த தெய்வ தெய்வீக உணர்வு வரும். உண்மையாகவே ஐயா, உங்களுடைய அந்த எண்ணங்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில், மாணவர் மத்தியில் போய்கொண்டிருக்கு. சிவனேசன் ஐயா அவர்களுடைய எண்ணங்களும் சிவசக்தி அம்மா அம்மா அவர்களுடைய பெயரும் இன்றும் மலையகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. சிவசக்தி அம்மா இன்னும் நம்மளுடைய மலையக குழந்தைகள் மனசில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. ஓம் நம சிவாய. அன்பே சிவம்.